மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பத்தி ஓராவது துவக்க விழா நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் மறுமலர்ச்சி திராவிட கழகத்தினுடைய சொந்தங்கள் அனைவரையும் வரவேற்று வணங்கி மகிழ்கின்றேன் முப்பது ஆண்டுகள் கடந்துவிட்டது எத்தனையோ கட்சிகள் தமிழகத்திலே தோன்றின தோன்றிய வேகத்திலேயே அவைகளெல்லாம் மறந்து மறைக்கப்பட்டு போய்விட்டன ஆனால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் வீடு நடை போட்டு இன்றைக்கு மக்கள் மத்தியிலே வளம் வந்து கொண்டிருக்கிறது அதற்கு முழு முதற் காரணம் அதனுடைய தலைவர் வைக்கோ தியாகமும் சேவையும் இரு கண்களாக கொண்டு தமிழ் இனத்திற்காக மொழிக்காக பந்திலே இருக்கின்ற தமிழர்களுடைய பிரச்சனைக்காக ஓங்கி தொடர்பு கொடுக்கின்ற தலைவன் எல்லாம் எல்லோரோடும் பங்கு பெறுவது மட்டுமல்ல துன்பங்கள் வரும்பொழுது தன்னுடைய தோழிலே சுமந்து கொண்டு சுகம் வரும்பொழுது அவையெல்லாம் தன்னுடைய சகாக்களுக்கு கொடுத்து அழகு பார்த்த தாயுள்ளத்துக்கு சொந்தக்காரர் வாஜ்பாயி அரசவையிலே அவர் மந்திரியாக வேண்டும் என்று அத்வானியும் வாஜ்பாயும் முயற்சி செய்தார்கள் ஆனால் அதை மறுதளித்து தனது சகாக்களுக்கு கண்ணப்பனுக்கும் செஞ்சியாருக்கும் அந்த பதவிகளை கொடுத்து அழகு பார்த்தவர் அதே சமயம் நடைப்பயணமா வெயில் மலையிலே நடக்க வேண்டுமா சிறைக்கு செல்ல வேண்டுமா துன்பங்களை தோளிலே தாங்க வேண்டுமா அவற்றையெல்லாம் தான் எடுத்துக்கொண்டு மக்களுக்காக பாடுபட்ட தலைவர் ஒரு கவுன்சிலர் எம்எல்ஏ எம்எல்ஏவாகட்டும் எம்பி ஆகட்டும் இன்றைக்கு கோடிக்கணக்கிலே சொத்துக்கள் செலுத்திருக்கிற பொழுது எம்பியாகவே கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் இருந்தபோதும் கூட எந்த கரையும் பட முடியாத அளவிற்கு மிகவும் புனிதனாக அரசியல் வாழ்க்கையிலே வாழ்ந்து வந்தவர் பதவி வேண்டாம் என்பதை குருமூர்த்தியை கேட்டால் அவர் சொல்லுவார் பணத்தாசை உண்டா ஸ்டெர்லைட் ஆலையனுடைய அதிபர் அட்டார்னி ஜெனரல் ராமசாமியையே தாயகத்துக்கு அனுப்பி அனுப்பி வைத்தார் முன்னூறு கோடி ரூபாய் பேரம் பேசுவதற்கு வந்தார் உடனே எந்திரிச்சு வெளியே போங்கள் என்று சொல்லிவிட்டார் ரங்கராஜ் பாண்டேயை கேட்டால் சொல்லுவார் ஸ்டெர்லைட் ஆலையிலே அத்தனை பேரும் அத்தனை அரசியல்வாதிகளும் எங்களால் சரி செய்ய முடிஞ்சது வைக்கோவை மட்டும் எங்களால் செய்ய முடியவில்லை என்று ரங்கராஜ் பாண்டே கூறுவார் இப்படி பணத்தாசை இல்லாமல் பதவி ஆசை இல்லாமல் தமிழ் இனம் மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்நாளை ஒப்படைத்துக்கொண்டு பாடுபட்டு வருகின்ற தலைவன் இஸ்லாமியர்களுக்கு வெள்ளிக்கிழமையிலே தொழுக வேண்டும் இராணுவத்திலே அந்த தொழுகையை பெற்றுக் கொடுத்தவர் டிடிஆர்களுக்கு படுக்க வசதி இல்லை அவர்களுக்கு படுக்க வசதி பெற்றுக் கொடுத்தவர் பெரியார் மையம் டெல்லியிலே இடிக்கப்பட்டது அதுபோல பல மடங்கு மதிப்புள்ள பெரியார் மையத்திற்கு இடம் வாங்கி கொடுத்தவர் காமராஜருக்கு மணிமண்டபம் கன்னியாகுமரியிலே கட்ட முடியாது என்று அதிகாரிகளெல்லாம் கைவிரித்த பொழுது மகாத்மா காந்திக்கு கட்டியிருக்கிறீர்களே எந்த சட்டம் அதற்கு உங்களுக்கு அனுமதி கொடுத்ததோ அந்த சட்டத்தை பயன்படுத்தி காமராஜருக்கு கொடுங்கள் என்று கேட்டு பெற்றுக் கொடுத்தவர் நெய்வேலி லிக்னெட் கார்பரேஷன் தனியார் மயமாக்கப்பட்டதை தடுத்து நிறுத்தியவர் இப்படி எத்தனையோ காரணங்கள் செயல் கேஸ் ஹைட்ரோ கார்பன் கேஸ் மேகதாட்டு அணை முல்லைப்பெரியார் அணை பாலாற்றிலே அணை கட்டுகிறார்கள் என்று தமிழக பிரச்சனைகள் அத்தனையிலேயுமே முன்னால் இருந்து ஓகி குரல் கொடுத்த அந்த தலைவன் அதனால்தான் இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு வீடு நடைபோட்டு கொண்டு இன்றைக்கு அவருக்கு பின்னாலே உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன் பின்னை ஒருவரையான் பின்சுள்ளேன் என்று வைக்கோவின் பின்னாலே நாங்கள் இன்றைக்கு இருந்திருக்கின்றோம் எங்களது முப்பத்தோராவது ஆண்டு விழா இன்றைக்கு துவங்குகின்றது வந்திருக்கின்ற பத்திரிகையாளர்களே ஊடகர்களே எங்களை வாழ்த்துங்கள் தமிழகம் நலமாக இருப்பதற்கு தமிழினம் வாழ்வதற்கு தமிழ் மொழி வாழ்வதற்கு எங்களை வாழ்த்துங்கள் தந்தை பெரியார் வாழ்த்துகின்றார் அண்ணா வாழ்த்துகின்றார் கலைஞர் வாழ்த்துகின்றார் தேசிய தலைவர் பிரபாகரன் வாழ்த்துகின்றார் நடுநிலையாளர்கள் வாழ்த்துகின்றார்கள் இப்படி வாழ்த்துகின்ற வாழ்த்துக்களோடு உங்களுடைய வாழ்த்துக்களையும் எங்களுக்கு கொடுங்கள் முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் பாசத்தோடு பிறந்து வந்தோம் என்று சொல்லுவது போல ராஜாக்கள் மாளிகையும் காணாத சொந்தமடா கால் மண்டபம் போல் எங்களுடைய சொந்தமடா ரோஜாக்கள் இதழ்கள் போல வாசமுள்ள கட்சியடா நூறு ஆண்டுகள் வாழ வைக்கும் எங்களது சொந்தமடா என்று மறுமலர்ச்சி தொண்டர்கள் ஒவ்வொருவரும் இன்றைக்கு குதூகளித்துக் கொண்டிருக்கின்றோம் மறுமலைசி தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் எங்களது மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த தருணத்திலே இரண்டு நாட்களுக்கு முன்பாக எங்களது முன்னாள் அவைத்தலைவர் திரு துரைசாமி அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்கின்றார்கள் அந்த அறிக்கை மிகவும் விஷம் நிறைந்த அறிக்கையாக இருக்கின்றது எங்களுக்கு அவர் அவைத்தலைவராக இருந்தவர்தான் அதிலே முப்பது ஆண்டுகள் எங்களோடு பயணித்தவர் நாலந்து ஆண்டுகள் பெரிய மனதை விட்டு பெரிய மனதோடு அவற்றிலே குற்றம் சொல்லவில்லை மீதி ஆண்டுகளிலே நாங்கள் அணிமாறிவிட்டதாக பைக்கோ அணிமாறிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டுகிறார் இருக்கின்ற ஒரு கட்சியாவது அணிமாறாத கட்சியே இருக்கிறது என்று அவரால் சொல்ல முடியுமா அது எந்த பெரிய கட்சியாக இருந்தாலும் காங்கிரஸ் ஆகட்டும் பிஜேபி ஆகட்டும் திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் அல்லது மற்ற கட்சிகளாகட்டும் எல்லாமே ஒரே நிலைப்பாடு தான் எடுத்திருக்கிறார்களா ஒரே கட்சியோடு தான் கூட்டணி வைத்திருக்கின்றார்களா ஏன் இவர் எங்களை மட்டும் குற்றம் சாட்டுகின்றார் அது மட்டுமல்ல வைகோ தவறுகள் எடுத்து விட்டதாக கூறுகின்றார் என்ன தவறுகள் எழுத்து விட்டார் அதை பட்டியலிடுங்கள் அணி மாறிவிட்டதாக கூறுகின்றார் எடுத்த முடிவுகள் தவறான முடிவுகள் என்றிருக்கின்றார் முடிவுகளிலே தவறு இருக்கலாம் ஆனால் எந்த விதத்திலும் தமிழ் இனத்திற்காக மொழிக்காக பாவாத்தை நாங்கள் என்றைக்கும் நாங்கள் ஏற்படுத்தியவர்கள் அல்ல நாட் கமிட்டட் நாங்கள் தவறெழுத்திருக்கிறோம் ஏனென்றால் அப்பொழுது இருந்த தலைவருடைய பேச்சுகளை கேட்க வேண்டிய சூழ்நிலையிலே பெரியவர்கள் பைக்கோடோட வயதிலே மூத்தவர்கள் அவருடைய எல்லாம் கேட்க வேண்டிய சூழ்நிலையிலே சில தவறுகான முடிவுகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம் ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் எங்களது கொள்கையிலே சமரசம் என்றைக்கும் நாங்கள் செய்ததில்லை என்றைக்கும் தமிழ் இனத்திற்கு மொழிக்கு துரோகத்தை நாங்கள் செய்ததில்லை ஆகவே எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் செய்ததில்லை அவர் சென்ற தடவை சொன்னார் உதயசூரியன் நிலத்திலே நிற்கக்கூடாது என்று எம்பி எலெக்ஷனிலே கணேஷ்மூர்த்திக்காக சொன்னார் அதுபோலவே நான்கு எம்எல்ஏக்கள் இன்றைக்கு இருக்கின்றார்களே அவர்கள் எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்கும்போது உதயசூரியிலே நிற்கக்கூடாது என்று சொன்னவர் தான் இந்த துரைசாமி அவர்கள் ஆனால் இன்றைக்கு சொல்லுகிறார் உதயசூரியிலே சேர்ந்து விடுங்கள் என்று கூறுகின்றார் இவர் முடிவுகளை மாற்றவில்லையா அன்றைக்கு ஒரு முடிவு இன்றைக்கு ஒரு முடிவு என்று எடுக்கின்றார் நாங்கள் இன்றைக்கு ஏன் உதய நிற்கவில்லை என்பதை செல்ல தெளிவாக எங்களது தலைவர் சொல்லியிருக்கின்றார் பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் இருபத்தொம்பது ஏ செக்ஷன் படி ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு கட்சியானது அவர்களது தனிச்சின்னத்திலே நின்றாக வேண்டும் அப்படி நிற்காவிட்டால் பொலிட்டிக்கல் பார்ட்டி அரசியல் கட்சி என்கின்ற அந்த அந்தஸ்து போய்விடும் ரெஜிஸ்டரிலிருந்து நீக்கிவிடுவார்கள் ஆகவே தான் சென்ற தடவை நாங்கள் எம்பி எலெக்ஷனிலே உதய நின்றோம் எம்எல்ஏ எலெக்ஷன்லேயே உதய நின்றோம் இன்றைக்கு உதயசூரியிலே நின்றால் எங்கள் தனிச்சின்னத்தில் நிற்காவிட்டால் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து செயல்பட முடியாது அப்படி செயல்பட முடியாவிட்டால் அதன் பின்னாலே ராஜ்யசபையில் மெம்பர் இருந்த என்ன பிரயோஜனம் லோக்சபாவில் இருந்த என்ன பிரயோஜனம் ஆகவே கட்சியே இல்லாத பொழுது அது பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும் அதன் காரணமாகத்தான் நாங்கள் ஆரம்பம் முதல் கொண்டே தனிச்சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்று சொன்னோம் அதை ஸ்டாலின் அவர் தளபதி ஸ்டாலின் அவர்களிடம் சொன்னோம் ஆகிய குழுவில் இருந்த டி ஆர் பாலுவிடம் சொன்னோம் நேருவிடம் சொன்னோம் ராஜாவிடம் சொன்னோம் எல்லோரும் அதை ஒத்துக்கொண்டார்கள் ஒத்துக்கொண்டுதான் கையெழுத்தும் தளபதி ஸ்டாலினும் வைகோவும் கையெழுத்து போட்டார்கள் தனிச்சின்னத்திலே நாங்கள் நிறுத்திவிடலாம் என்று அதன் பின்புதான் நாங்கள் எங்கள் தனிச்சின்னத்திலே வம்பரம் பம்பரம் எங்களுக்கு கிடைக்கவில்லை ஏனென்றால் சென்ற தடவை நாங்கள் எங்களுடைய சின்னத்திலே நிற்காத காரணத்தினால் பம்பரம் கிடைக்கவில்லை ஆனால் எங்களுக்கு தீப்பெட்டி கிடைத்தது தீப்பெட்டியை நாங்கள் ஊரூராக சென்று வீடு வீடாக சென்று அதை கொண்டு சேர்த்து விட்டோம் அதன் காரணமெல்லாம் நாங்கள் உதயசூரியனை நாங்கள் மதுரைக்கின்றவர்கள் அல்ல அதை போற்றுகிறோம் அதை வணங்குகிறோம் எங்கள் தலைவரே திமுகவில் இருக்கிற உதயசூரியனே தானே நின்றிருக்கிறார் ஆகவே உதயசூரியனை நாங்கள் வணங்குகிறோம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறோம் ஆனால் நாங்கள் எங்களுக்கென்று தனி கட்சி இருக்கிறது தாயும் பிள்ளையும் ஆன போதிலும் வாயும் மகரும் வேறடான்னு சொல்கிற மாதிரி எங்களுக்கு தனி கட்சி இருக்கிறது தனி சின்னம் இருக்கிறது அதில் தான் நாங்கள் போட்டியிட வேண்டும் பால் தண்ணியை விட உயர்ந்தது ஆனால் மீன் பாலிலே வளர முடியாது நாங்கள் அப்படி மீன் குஞ்சுகளாக எங்களுடைய தண்ணீரிலே தான் எங்களுடைய தனிச்சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிட வேண்டும் அந்த சூழ்நிலையில்தான் நாங்கள் சொன்னோம் அதை இன்றைக்கு இவர் குற்றச்சாட்டாக சொல்லுகிறார் இவருக்கு இன்றைக்கு குற்றச்சாட்டு சொல்வதற்கு இந்த துரைசாமி அவர்களுக்கு அருகதை உண்டா திராணி உண்டா தகுதி உண்டா என்றால் இல்லை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே கட்சியை விட்டு வெளியே வந்தவர் கட்சியை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டவர் அப்படிப்பட்டவருக்கு இன்றைக்கு எங்களை சொல்வதற்கு இவருக்கு எந்த விதமான தராதரமும் இல்லை எதற்காக சொல்ல வேண்டும் உண்மையிலேயே எங்கள் பேரில் இருக்கிறது அக்கறை இருக்குதா இவர்களுக்கு எங்களை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார் ஆறு ஆண்டுகளுக்குள் தடிச்சன்னத்தில் நிற்காவிட்டால் நாங்கள் அழிந்து விடுவோம் என்பது அவருக்கு தெரியும் தெரிந்து முதியோசரிய நிற்க வேண்டும் என்று சொல்லுகின்றார் என்றால் இவருடைய எண்ணம் என்ன சாலமன் என்ற அரசன் இருந்தான் அந்த அரசபைக்கு இரண்டு பெண்கள் வந்தார்கள் ஒரு குழந்தை அந்த குழந்தை என்னுடையதுதான் என்று இருவருமே போட்டி போட்டார்கள் அப்பொழுது சொன்னார் சாலமன் இந்த குழந்தையை சரியாக வெட்டி ஆளுக்கு பாதியாக கொடுத்து விடலாம் போது பெற்றவர் சொன்னால் ஐசையோ இல்லை அது என்னுடைய குழந்தை இல்லை அவளுக்கே கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார் இன்னொருத்தி சொன்னால் அதை வெட்டியே கொடுத்து விடலாம் என்று சொன்னார் உடனே சாலமன் வெட்டியே கொடுத்து விடலாம் என்பதை உடனே சிறைக்கு அனுப்பி வைத்து எந்த தாய் என்னுடைய குழந்தை இல்லை என்று சொன்னாலோ அவளுக்கு அந்த குழந்தையை கொடுத்தார் அப்படி யார் ஆக்குவதற்காக இருக்கிறார்களோ யார் காப்பாற்றுவதற்காக இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அதை பற்றி சொல்வதற்கு உரிமை உண்டு இவர் எங்களை அழிக்க நினைக்கின்ற துரைசாமி அவர்கள் துரைத்தனம் செய்ய நினைக்கின்றார் இன்றைக்கு சட்டாம்பிள்ளையாக இருக்கின்றார் பரமார்த்த குருவைப் போல இன்றைக்கு அவர் குருவாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார் அப்படிப்பட்ட அவர்களுக்கு நான் எங்களுடைய சார்பிலே வேண்டுகோளாக வைக்கிறோம் நாங்கள் அவரிடம் கேட்பதெல்லாம் இனிமேல் கொண்டாவது தயவு செய்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எந்த நிகழ்ச்சிகளிலோ எந்த விதமான உங்களுடைய ஒப்பீனியன்களை கொடுக்காதீர்கள் தயவு செய்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம் இதுவே உங்களுக்கு கடைசி தடவையாக இருக்கட்டும் எங்களுடைய தலைவன் ஏற்கனவே என்னுடைய தொண்டர்களெல்லாம் பொய்த்த பொழுது கூட யாரும் அவர் வீட்டுக்கு செல்லக்கூடாது யாரும் அங்கே கரெக்டாக செய்யக்கூடாது என்று சொன்ன தலைவன்தான் எங்கள் தலைவன் ஒன்றெண்ணை இன்னா செய்யணும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் எப்பொழுதோ அவர் செய்து செய்திருக்கிறார் அதற்காக அவருக்கு கெடுதல் செய்யக்கூடாது என்ற பண்போடு வாழ்கின்ற எங்கள் தலைவன் ஆகவே இன்றைக்கு சொல்லுகின்றோம் இந்த பிறந்த நாளிலே நாங்கள் சொல்லுகிறோம் அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறோம் இனி மேற்கொண்டு எங்கள் நிகழ்ச்சிகளிலே எங்களுடைய எந்த தொடர்புகளிலுமே உங்களுடைய ஒப்பீனியன்களை சொல்லாதீர்கள் சொல்லுவது நல்லதல்ல என்பதை சொல்லுகிறேன் எப்படிப்பட்டவர் இவர் இன்றைக்கு ஈரோடு கோயம்புத்தூர் நீலகிரி பஞ்சாலை தொழிலாளருடைய சங்கத்தில் இருக்கின்ற சொத்துக்களையெல்லாம் இன்றைக்கு அவற்றை துரைசாமி அறக்கட்டளை என்று ஒன்று ஆரம்பித்திருக்கிறார் ஏன் அதை வந்து கோவை ஈரோடு நீலகிரி பஞ்சாலை தொழிலாளர் சங்க அறக்கட்டளை என்று ஆரம்பிக்கவில்லை ஏன் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக முன்னணியினுடைய அறக்கட்டளை என்று ஆரம்பிக்கவில்லை எதற்காக துரதாமி என்கிற பெயரிலே நீங்கள் ஆரம்பித்திருக்கிறீர்கள் சுயநலம் நோக்கம் கொண்டவர்கள் வயதாக அவருடைய எண்ணங்களும் காழ்ப்புணர்ச்சியும் எக்குறாமையும் அதிகமாக இருக்கின்றது இவர் தலைவராக வேண்டும் என்று நினைத்தார் இன்றைக்கு தலைமையிலக்கு இன்னொரு துறை வந்துவிட்டார் அதனால் அவருக்கு எரிச்சலாக இருக்கின்றது இவருக்கு அந்த பதவி கிடைக்கவில்லையே என்ற ஆதரணத்திலே ஆத்திரத்திலே இன்றைக்கு எதிர்த்து கொண்டிருக்கின்றார் ஆகவே அவரிடம் நாங்கள் கேட்பதெல்லாம் இனி மேற்கொண்டு எங்களுடைய செயல்பாடுகளிலே தலையிடாதீர்கள் அது நல்லதல்ல என்பதை மட்டும் அவருக்கு இந்த எங்களுடைய நாளிலே அவரை வேண்டுதலாக வைத்து கொண்டு சொல்லுகிறோம் உங்களுடைய ஆசிரியரோடு நடுநிலையாளர்களோட ஆசிரியரோடு எங்களுடைய பயணம் தொடரும் அல்லும் பகலும் அடைந்து வந்தேன் எங்கள் ஆழியிறவனை காண வந்தேன் நில்லும் எனக்கு இனி நேரம் இல்லை இன்னும் நீண்டவழி போக வேண்டுமம்மா என்று கவிமணி கூறியது போல எங்களுடைய பயணங்கள் தொடரும் நடுநடையோடு பயணங்கள் தொடரும் தமிழ் இனத்திற்காக மொழிக்காக எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டு வைகோவின் கரம் பற்றி அவர் காட்டிய பாதையிலே எங்களுடைய பயணத்தை தொடருவோம் அதன் பின்பாக துரை வைகோவின் கரம் பற்றி அவருடைய காட்டுதலிலே எங்கள் மறுமணிசு திராவிட முன்னேற்றக் கழகம் வீடு நடைபோடும் உங்களுடைய எல்லோருடைய ஆதரவும் வேண்டும் என்று கேட்டு இத்தோடு எல்லோருக்கும் நன்றி கூறி அமைகின்றேன் நன்றி வணக்கம் சின்னம் எங்களுக்கு இல்லை இந்த வாட்டி இல்லை ஏனென்றால் நாங்கள் லாஸ்ட் டைம் வந்து உதயசூரியனில் எம்பி எலெக்ஷன்லியும் எம்எல்ஏ எலெக்ஷன்லையும் நினதனால அந்த சின்னம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கோம் அதனால் புது சின்னத்தில் தான் நாங்கள் போட்டி எடுக்கிறோம் இப்போதைக்கு எங்கள் சின்னம் வந்து தீப்பெட்டி தான் அடுத்த தர தேர்தலில் நாங்கள் எல்லாம் முடிவு பண்ணி எது நல்லதுன்னு முயற்சி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி எடுப்போம் இதுக்கு தீப்பெட்டி எல்லா இடங்கள்லையும் போய் சேர்ந்துருச்சு ஏன்னா எல்லா வீட்டுகளுக்கும் தீப்பெட்டி வேணும் அது இருந்துச்சு அதனால் நாங்கள் அதை இருக்கிறோம் எது இல்லை அதை பற்றி விரிவாக நான் சொல்கிறதுக்கு இல்லை அதில் சில பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது அதனால் அது இப்போ அந்த அளவோடு அவர் துரைசாமி அறக்கட்டளைங்கிறது ஆரம்பிச்சிருக்கிறார்கள் மட்டும் நான் சொல்கிறேன் அவர் ஏன் வந்து ஈரோடு திருப்பூர் கோயமுத்தூர் நீலகிரி பஞ்சாலி தொழிலாளர் சங்கத்து பேரில் அறக்கட்டளை ஆரம்பிக்கலை அல்லது மறுமலை செய்தி தொழிலாளர் சங்கத்தின் பேரில் அறக்கட்டளை ஆரம்பிக்கலை துரசாமிங்கிற பேரில் ஆரம்பிச்சிருக்கிறார் அவருடைய எண்ணம் குறுகிய எண்ணமாக அறுக்கிறதுனால ஆரம்பிச்சிருக்கிறார் தொழிற்சங்க தனி கட்சி தனி அன்றைக்கு பஞ்சாலை தொழிலாளர் சங்கத்துக்கு எடுக்கன் வரும்போது இங்கிருந்து நாங்கள் தான் மறுமணிக்கு திராவிட முன்னேற்ற கழகங்கள் எல்லா வருடத்துலையும் உறுதுணையாக இருந்து அவளை காப்பாற்றி கொடுத்தது கலைஞர்கிட்ட ஒரு வாரத்துக்குள்ளே அந்த சொத்துக்களை எல்லாம் கொண்டு வந்து ஒப்படைக்கணும்னு சொல்லி கலைஞர் கிட்ட சொன்னார் அவர் அப்போ வந்தவர் தான் அதுக்கு பிறகு கலைஞரை மீட் பண்ணவே இல்லை நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம் அவருக்கு அது ஒரு நல்லதாக போச்சு எங்ககிட்ட வந்துட்டார் எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது வைகோவுக்கு தெரியாது இந்த பிரச்சனைகளெல்லாம் இருக்குதுங்கிற பின்னாலாம் வரும்போது தான் இந்த பிரச்சனைகளெல்லாம் தெரிய வந்தது சுயநலத்துக்காக தான் அவர் எங்க கூட இருந்திருக்கிறார் அவருக்கு நல்லா பதவி கொடுத்து அழகு பார்த்தவர் எங்கள் தலைவர் அவர் எத்தனையோ தவறு ஏழு கடிதம் எழுதுனேன் பதில் இல்லைன்னு சொல்லி சொல்கிறார் இன்னைக்கு அப்போ ஒவ்வொரு கடிதத்தையும் அவர் பொருட்படுத்துறியல்லவா அது எல்லாமே டஸ்ட்பின்னுக்கு தானே போயிடுச்சு அப்புறம் இதுக்காக மறுபடியும் மறுபடியும் கடிதம் எழுதுறீங்க உங்களுக்கு பொருட்டாகவே இன்னைக்கு நாங்கள் நினைக்கிறது இல்லை தயவு செஞ்சு இனிமேல் கொண்டு எங்களுடைய செயல்பாடுகள் எது அவர் தலையிடக்கூடாது எங்களுடைய வேண்டுகோளா உங்களை மூலமா அவருக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம் தொழிற்சங்கம் பஞ்சாலை தொழிலாளர் சங்கத்தில் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பில் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்